அனைத்து உறவுகளுக்கும் என் பணிவான வணக்கங்கள். நேற்றைய தினம் தேனி மாவட்டத்திலிருந்து அந்த போடி நாயக்கனூர் அப்படின்ற அந்த ஊர்லேருந்து நம்மளுடைய அண்ணா ஒருத்தர் ஃபோன் பண்ணார். இந்த மாதிரி தம்பி, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க கலெக்டர் ஆஃபீஸில் போய் ஒரு மனு கொடுத்துருக்காங்க. என்ன என்ன மனுனா என்னண்ணா அப்படின்னு கேட்குறப்போ சொல்கிறாரு, இந்த மாதிரி போடி நாயக்கனூர் அப்படின்றதுல நாயக்கனூர் அப்படின்றத இனிமேல் எங்கேயுமே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க போய் ஒரு மனு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொன்னார். என்னன்னா இன்னுமா நான் இதே வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க, எங்கே போனாலும் நம்ம தானா, எதுக்கெடுத்தாலும் நம்ம தானா, எந்த வேலையை செஞ்சாலும் நம்ம தானா, எதுக்கெடுத்தாலும் இந்த தெலுங்கர் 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 இதானா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டே இருந்தேன். அதாவது இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களுக்காக நான் சொல்கிறேன், நீங்கள் முதல்ல இன்னைக்கு உங்களுடைய கட்சியினுடைய நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு தெரியுமா? தமிழக மக்களுடைய பார்வைக்கு இன்னைக்கு எந்த மாதிரியான பார்வையில் இந்த கட்சியினுடைய விஷயங்களை எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்கன்றது தெரியுமா? ஏன் திரும்ப திரும்ப எங்களை மட்டுமே குறி வச்சு இதே வேலையை மட்டும் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்றது எனக்கு புரியல. ஏன் இப்படி செஞ்சுட்டு இருக்கீங்க? தினந்தோறும் உங்களை பற்றின வீடியோ வருது, கொத்து கொத்தா சிவகங்கை, கிருஷ்ணகிரி, திருச்சி அப்படின்னு சொல்லி எல்லா உங்களுடைய மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் எல்லாம் கொத்து கொத்தா வெளியே போயிட்டே இருக்கிறாங்க. புது புதா ஆள் உள்ளே வருவாங்க, பழைய ஆளுங்க ஃபுல்லும் வெளியே போவாங்கன்னு சொல்லி இது என்ன காலேஜா? யாரு உங்களுடைய ஒவ்வொரு நிர்வாகியும் வெளியே போகிற நிர்வாகிகள் என்ன உள்ள கட்சிக்குள்ள நடந்துட்டு இருக்கு, நீங்க வசூல் பண்ணக்கூடிய திரள் நிதி அதை எப்படி வந்து பயன்படுத்துறாங்க, எல்லாரும் கொடுத்த நிதியெல்லாம் என்ன ஆச்சு? நேத்தி கூட சிவகங்கை மாவட்டத்தினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர் வேங்கை பிரபாகரன் அப்படின்றவர் வந்து பேசினாரு. நான் வந்து ஒரு மாவட்ட செயலாளராக இருக்கேன், ஒரு எனக்கு கீழே இருக்கக்கூடிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நான் ஒரு முன் உதாரணமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக எனக்கு குடிப்பழக்கம் இருந்துச்சு. ஆனால் கடந்த பதினாலு வருடமா எப்போ இந்த கட்சியில சேர்ந்து பயணம் செஞ்சனோ அப்ப இருந்து இப்போ பதினாலு வருஷமா அந்த குடிப்பழக்கத்தை நான் முழுமையாக விட்டுட்டேன். என்னுடைய குழந்தைகள் அரசு பள்ளியில தான் படிக்க வச்சுட்டு இருக்கேன். எனக்கு வசதி இல்லாமல் இல்லை, ஆனால் நான் அரசு பள்ளியில தான் படிக்க வைக்கணுன்ற ஒரு வைராக்கியத்தோட எங்கள் அண்ணன் சொன்னதுக்கு கட்டுப்பட்டு நான் அங்கே படிக்க வச்சுட்டு இருக்கேன். அதே மாதிரி என்னுடைய ஜாதி சான்றிதழ், என் குழந்தைகளுக்கு உண்டான அந்த சர்டிஃபிகேட், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் எந்த ஜாதியும் இல்லை அப்படின்னு ஜாதின்ற இடத்த வெற்றிடம் போட்டு தான் நான் வாங்கியிருக்கேன். இப்படிப்பட்டு இப்படி நான் வந்து முழு அர்ப்பணிப்போட செஞ்ச என்னையவே இப்படியெல்லாம் செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவருடைய மன குமுறல். இந்த விஷயத்துல ஏதாவது ஒண்ணு திரு சீமான் அவர்கள் செஞ்சிருக்காரா? அரசு பள்ளியில குழந்தைங்களை படிக்க வச்சிருக்காரா? ஏன்னா வீட்டுல இருந்து ரெண்டு கிலோமீட்டர்லயே ஒரு அரசு பள்ளி இருக்கு. ஆனால் அவர் படிக்க வச்சிருக்கிறது எங்க படிக்க வச்சிட்டு இருக்காரு? அவர் வந்து பாத்தீங்கன்னா ஜாதி சான்றிதழ்ல இந்த மாதிரி எந்த ஜாதியும் இல்லாம போட்டு சர்டிபிகேட் வாங்கியிருக்காரா? அவர் கேட்கிறாருங்க, ஒவ்வொன்னா கேட்கிறாரு. அவங்க இப்ப தெலுங்கர் தெலுங்கர் தெலுங்கர்னு சொல்லி பேசி எவ்வளோ தூரம் வன்மத்தை கிளப்பிட்டு இருக்காரு. ஆனா அவங்க வீட்டில் அவரோட மனைவியும் மனைவியுடைய அம்மாவும் இவருக்கு புரியக்கூடாதுன்னு தெலுங்குல தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனுடைய தொடர்ச்சியா அவர் சொல்றாரு, நான் ஓகே ஒரு ரோல் மாடலா இருக்கணும்னு குடிப்பழக்கத்தை விட்டேன், இவர் விடுறாரா? வரப்ப ஃபுல்லும் நாங்கள் தான் எல்லா சப்ளையும் பண்றோம் அப்படின்னு சொல்லி அவருடைய எல்லா விஷயங்களையும் சொல்லி, ஒன்றும் இல்லை, அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுடைய திருமணத்துக்கு பொண்ணு பாருங்கன்னு சொல்லி அவங்க வீட்டாட்கள் சொல்றப்போ கிறிஸ்தவராக இருந்தால் போதுமா அப்படின்னு நான் கேட்டப்ப கூட இல்லை கிறிஸ்துவ நாடாரா இருக்கணும் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக சொன்னாங்க. இப்பேற்பட்டவங்க தான் இவங்க. கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வருமானம் எல்லாத்தையுமே ஒரு அவங்களுடைய சொந்த செலவுக்கு பயன்படுத்துறாங்க. அவருடைய ஆதங்கம், நான் எப்படியெல்லாம் வேலை பார்த்தேன் தெரியுமா, எவ்வளவு தூரம் அலைஞ்சேன் தெரியுமா, எப்படியெல்லாம் நாங்கள் வந்து இங்கே என் மனைவியும் நானும் வந்து அவ்வளோ வீடு வீடாக போய் எப்படியெல்லாம் அலைஞ்சு இந்த கட்சியை வளர்த்தோம் தெரியுமா. ஏதோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேசுறதுனால தான் கட்சிக்கு வாக்கு விழுகுது அப்படின்ற எண்ணத்தினால யாரையுமே மதிக்கிறது இல்லை அப்படின்னு இனிமேலாவது இந்த கட்சியில் சேர்றவங்க தயவு செஞ்சு காசெல்லாம், நான் இப்போ வாடகை வீட்டில் தான் இருக்கேன், அவர் சொல்றாரு நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன், ஆனால் அவர் எப்படிப்பட்ட ஒரு பங்களால இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒன்னொன்னா சொல்லி உங்களுடைய கட்சியினுடைய மொத்த அந்த கட்டமைப்பையே உடைச்சு செதைச்சிட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்தில் இவர் கிருஷ்ணகிரியிலேருந்து பிரபாகரன் நினைக்கிறேன் அந்த மாவட்ட செயலாளர் பேர், அவர் பேசுறப்போ அவர் வண்டி வண்டியாக சொல்றாரு, நீங்க உங்க கட்சி வேலையை போய் பாருங்க, உங்க கட்சியினுடைய நிலைமையை பாருங்க, இனிமேல் வருங்காலங்களில் உங்களுக்கு மக்கள் வாக்களிப்பாங்களா, வாக்களிக்க நாங்க தான் அனுமதிச்சிருவோமா, அதை முதல்ல போய் பாருங்க. அவர் சொல்றப்போ அந்த பிரபாகரன்ற அந்த மாவட்ட கிருஷ்ணகிரி மாவட்ட மாவட்ட செயலர், முன்னாள் மாவட்ட செயலர் அவர் சொல்றாரு, என் சமுதாயத்தில் நிறைய பேர் மாற்று கட்சியில் இருக்கிறாங்க, ஆனால் ஒரு கல்யாண காட்சின்னு சொல்லி அந்த வீட்டுக்கு போனோம்னா கூட வேற கட்சி ஆட்களோட நான் சேர்ந்து நின்னா கூட ஒரு கம்ப்ளைண்டா பதிவு பண்ணி அதுக்கு ஒரு என்கொயரி போட்டு கேட்குறாங்க. இதில் எந்த விதத்துலங்க நியாயம்? அவருக்கு ஒரு பிரச்சனை, வளசரவாக்கம் பிரச்சனைன்னு சொன்னால் அவர் என்ன பண்றாரு, எல்லாரையும் கூப்பிட்டுட்டு போயிடுறாரு. எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா கேட்கவே மாட்டேங்கிறாரு. இந்த வீர வணக்க நாள் மே பதினெட்டு அந்த இது மாவீரருக்கு இறந்தவங்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகிற நாள் எவ்வளோ முக்கியமான நாள். அன்னைக்கு கூட அவர் வந்து குடிச்சிட்டு மேடை ஏறினாரு குடிச்சிருந்தாரு அப்படின்னு அவர் பதிவு பண்றாரு. போய் அந்த காணொலியில பாருங்க அவர் எப்படியெல்லாம் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி. உங்க கட்சியினுடைய பிரச்சனைகளை முதல்ல போய் பாருங்க. இந்த என்சிசி கேம்ப் நடத்தி போலியா ஒருத்தன் இந்த இதெல்லாம் செஞ்சான்ல கிருஷ்ணகிரி மாவட்டத்தில், அந்த இறந்து போனவரை தொடர்ந்து ஒரு இருபத்தொன்பது பேரை கைது பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஏதாவது ஃபோன் பண்ணி கேட்கிறாரா? ஒரு பத்து வழக்கறிஞர் அனுப்பிச்சு வச்சு மாநில அளவில் அனுப்பிச்சு வச்சு அவங்களுக்கு ஏதாவது அவங்கள வெளியெடுக்கிறதுக்கு முயற்சி பண்றாரா? எதுவுமே கண்டுக்க மாட்டாரு, கேட்க மாட்டேங்கிறாரு. எல்லாமே நாங்கள் இழந்து இன்னைக்கு ரோட்ல நிற்கிறோம். உன் சொத்துன்னா அது பெரிய விஷயம், எங்க சொத்து உங்களுக்கு ஒரு மேட்டரே கிடையாது. எல்லாம் உழைச்சு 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 உங்களுக்கு தான் கொடுத்தோன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் உன் கட்சியை சேர்ந்தவங்க எப்படி இனிமேல் வரக்கூடிய இந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்க எப்படி பயணிக்கணும், மொத்தத்தையும் நம்மளை அழிச்சு, அது எப்படி சொல்றது, காது வழியா வார்த்தைகளால போதை ஊசி போடுறாங்க அப்படின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு. இவ்வளோ விஷயங்களுக்கு அப்புறமும் நீ எதை போய் பேசிட்டு இருக்க? எங்க போய் போடி நாயக்கனூர்ன்ற அந்த ஊர் பேரை ஏற்கனவே போடின்னு தான் இருக்கு, இன்னும் ஒரு சில இடங்கள்ல கூட அந்த நாயக்கனூர்ன்ற பேர் இருக்கக்கூடாதுன்னு போய் நீ ஒரு வன்மத்தோட கொடுத்துட்டு இருக்கேன்னா ஓன் நிலைமை என்ன? உனக்கு எதிரி அதிகமாயிட்டே போறாங்களே. கட்சி ஆட்களை விடுங்க, ஒரு சில கட்சி சார்ந்த யூடியூப் சேனலையும் விடுங்க. நாளைக்கு நீங்க அவங்களோட ஏதாவது ஒரு விஷயத்துல கூட்டு வச்சுட்டீங்கன்னா உங்களை எதிர்க்காம உங்களுடைய தோள் மேல கை போட்டு சமரசமா இதுக்கப்புறம் நல்ல நல்ல செய்திகள் உங்களை பத்தி சொல்ல ஆரம்பிச்சு போயிடுவாங்க. ஆனா எங்களுக்கு எங்களை நீங்க என்ன சொல்றீங்க? இந்த தமிழ்நாட்டில் இரண்டாம் தர குடி, உங்களுக்கு ஒரு சில உரிமைகள் கிடையாது. காரணம், நீங்க இந்த நாட்டினுடைய பிரஜை இல்லை, நீங்க உங்க மாநிலத்துக்கு போங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டோம் நாங்க பேசாம இவ்வளவு நாள் இருந்தது தான் தப்பு. நீங்க என்ன நினைச்சிட்டீங்க, இவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க, இவங்க எதுவுமே பதில் பேச மாட்டாங்க, இவங்க எவ்வளவு அடிச்சாலும் இவங்க பதில் பேச மாட்டாங்கன்னு நினைச்சிட்டீங்களா? அது கிடையாது. அமைதியா பேசாம போவோம், அரசாங்கம் இருக்கு, அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க, அவங்க பேசுவாங்க அப்படின்னு நினைச்சுதான் நாங்கள் இவ்வளவு நாள் பொறுமை காத்தோம். இதுக்கப்புறமும் இதை நீங்க தொடர்ந்தீங்கன்னா போ சும்மா இல்லாம போடி நாயக்கனூர்ன்ற பேரை மாத்தணும்னு நீங்க போய் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா நாங்க பதிலுக்கு மிகப்பெரிய அளவுக்கு நாங்களும் நடவடிக்கை எடுப்போம் உங்கள் மீது. உங்களை இப்போ ஒன்றும் இல்லை, திருச்சியில அவரு சூர்யா சிவா அவர் சொல்றாரு, தீபாவளி ரிலீஸ் சீமான் அவர்களுடைய அந்தரங்க வீடியோ எல்லாரும் பார்க்க தயாரா இருங்க அப்படின்னு சொல்லி பேசி, முதல்ல அதெல்லாம் என்னன்னு போய் பாருங்க, அதெல்லாம் என்ன நடக்க போகுதுன்னு பாருங்க. அதுக்கப்புறம் ஈசிஆர் ரோட்ல முக்காடு போட்டுக்கிட்டு தான் இந்த அண்ணன் வந்து போகவே முடியும்னு சொல்லி சொல்றாரு. அதை போய் பாருங்கங்க. எங்க பக்கம் ஏன் வரீங்க? நாங்க எங்களுடைய பலம் என்னன்னு எங்களுக்கு தெரியும். உங்க கூட மோதுறது எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது, அதை கண்டுக்க போறதும் கிடையாது. அதனால தயவு செஞ்சு முதலில் உங்களுடைய வேலையை பாருங்க. எங்களுடைய சமுதாயத்தை, அதாவது உங்களால் தெலுங்கர் என்று அழைக்கக்கூடிய எங்களுடைய எல்லா சமுதாயத்தையும் சீன்றதை இதோட விட்டுருங்க.
இது தொடர்ந்துச்சு அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் தமிழகம் முழுக்க வெடிக்கும். அதுக்கான சூழலை இவங்க தினம்தோறும் உருவாக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தகவலை தெரிவித்த நம்மளுடைய அன்பு அண்ணன் சிவராம சிவராஜா அவருக்கும் தேனி மாவட்டத்திலேருந்து நமக்கு இந்த தகவல் சொல்லி இதுக்கு ஒரு காணொலி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்ட அந்த அண்ணனுக்கு நன்றி. இது போல் நாம் நம்மளுடைய வாய்ஸ் அவுட் எல்லா இடத்துலையும் நம்ம பேசினாதான் இவங்க வந்து அடங்குவாங்க. பேசுகிறதோட மட்டும் இல்லை, நேரடியாக சென்று இவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறதோ அங்கங்கே ஆர்ப்பாட்டங்கள் நடத்துகிறதோ நம்ம சமுதாயம் ஒன்றும் இல்லைங்க. இவங்களுக்கு எதிராக வேட்பாளர் நிறுத்துவோங்க, நிறுத்தி இவங்களை காட்டில் எல்லா இடத்துலையும் நம்மளால் வாக்கு அதிகமாக வாங்க முடியுன்றதை காட்டுவோம். இல்லைன்னா இவங்க ஏதோ பேசிட்டே இருக்கிறோம்னு நினச்சி பேசிட்டே போயிடுவாங்க. எதுவுமே சாத்தியம் இல்லைன்னு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் கண்ணால் பார்த்து ஒரு விஷயத்தை வந்து ஆ இது வந்து இந்த பொருள், இந்த வாட்சு, இது பேர் வாட்சுன்னு ஒரு கண்ணால் ஒரு பொருளை பார்த்தா தான் நம்ம நம்புவோம். இல்லை தொட்டு உணர்ந்து அதை நம்ம ஃபீல் பண்ணால் அது உண்மை அப்படின்னு உணர்வோம். இல்லை இதுக்கு முன்னாடி இது நடந்திருக்கு, வரலாற்றில் இப்படி நடந்திருக்கு அப்படின்னாலும் நம்ம நம்புவோம். இதை நாம் தனியாக நமக்குன்னு ஒரு கட்சி, நமக்குன்னு ஒரு அமைப்பு, நமக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இதை நிரூபிக்கிறது அப்படின்றத நீங்கள் இதுக்கு முன்னாடி நம்ம செய்யலை அப்படின்றனால அதை நம்பாமல் இருக்க வேண்டியது இல்லை. சத்தியமாக நிச்சயமாக இது போன்ற சூழ்நிலைகள் எழுபத்தஞ்சு வருடமாக எல்லாருக்கும் வாக்களித்து வாக்களித்து நமக்கு யார் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு கேட்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு இன்னைக்கு நமக்கு. ஆகையினால நமக்கு நாமே அப்படின்ற சூழலை நோக்கி நம்ம போக வேண்டிய காலம் வந்துருச்சு. இந்த போடி நாயக்கனூர் அப்படின்ற பேர் போடி நாயக்கனூராகவே தொடரணும். நிறைய இடங்கள்ல பேருந்துகளில் நிறைய இடங்கள்ல அப்படி இருக்குது, அதெல்லாம் எடுக்கணும்னு சொல்லி அவங்க கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். பெரிய கண்டனத்தை இந்த காணொலி வாயிலாக பதிவு பண்ணுறேன். இது போல் அடுத்தடுத்த காணொளிகளை நம்ம சந்திப்போம். லட்சக்கணக்கான நம்மளுடைய தம்பிகளுக்கு நான் கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, வலைதளங்கள்லையாவது தயவு செஞ்சு நம்ம வருங்காலத்து நம்மளுடைய இடஒதுக்கீடு, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், கல்வி இதெல்லாம் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? சமூக அங்கீகாரம், அரசியல் அங்கீகாரம், இதுக்கு பக்கபலமாக நின்று இது போன்ற காணொளிகள் வந்து நிறைய பகிருங்க. இது போன்ற விழிப்புணர்வை நிறைய இடங்கள்ல ஏற்றணும். அவன் வந்து ஒரு பெரிய ஆள் கிடையாது, பெரிய ஆள் அவரை எதிர்த்து நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுன்னு கிடையாது. நாம் ஒன்றா சேர்ந்து அவருக்கு எதிராக அவங்க நம்மளை அடிக்கிறாங்க, பேசுகிறாங்கன்றப்போ அதுக்கு எதிராக ரியாக்ட் பண்ணணுன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதை தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். இது போன்ற அடுத்தடுத்த காணொலியில் நம்ம எல்லாரும் மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது பி எம் பாரத். நன்றி.